அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணிலிருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வரை மொத்தம் எட்டு வரிகளுக்கான விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். பொய்ப்படா கருணை புண்ணிய அமுதே, கைப்படா பெருஞ்சீர் கடவுள் வானமுதே, அகம் புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த நான்கிடத்தும் ஓங்கிய அமுதே, பனி முதல் நீக்கிய பரம்பர அமுதே, தனி முதலாய சிதம்பர அமுதே, உலகெலாம் கொல்லினும் உழப்பிலா அமுதே, அழகிலா பெருந்திரள் அற்புத அமுதே. இதுதான் இந்த எட்டு வரிகள். இப்போ முதல் இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். பொய்ப்படா கருணை புண்ணிய அமுதே, கைப்படா பெரும் சீர் கடவுள் வானமுதே. இப்போ நம்ம பலரும் கருணை காட்டுகின்றோம். நம்மளுடைய கருணையெல்லாம் எப்படி இருக்குது? அதாவது தற்பெருமை, மற்றவங்க புகழ்ந்து பேசணும், என்கிட்ட பணம் இருக்குது அதை நான் வந்து பெருசாக ஒரு டம்பமாக காமிச்சுக்கிறணும், சுய விளம்பரம் அது தேடுறதுக்காக, இது மாதிரி விஷயங்களுக்கு தான் நம்ம வந்து நம்மளுடைய கருணை அந்த மாதிரி தான் இருக்குது. உண்மை அன்பால் அந்த உண்மையான ஜீவகாருண்யம் இன்றைக்கி இல்லை. அப்போ வள்ளல் பெருமான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிற உயிர்கள் மீது நாம் உண்மையாகவே கருணை காட்ட வேண்டும். இது இறைவன் ஒருவனுக்கே சாத்தியம். அவன் கருணையோ பொய்ப்படாதது, உண்மையானது, புண்ணியர்களுக்கே கிடைக்கக்கூடியது, யாருடைய கையாலும் தயாரிக்கப்படாதது, பெருவாழ்வு அளிக்கக்கூடியது, கடவுள் தரு தருகின்ற வான் அமுதமாகும். இதுதான் இந்த வரிகளுக்கு விளக்கம். அப்போ கடவுள் தருகின்ற அந்த வான் அமுதத்தை நம்ம பெறணும் அப்படின்னா நம்மளும் அந்த புண்ணியராக இருக்கணும். புண்ணியர்களாக இருக்கணும்னா பொய்படா கருணை புண்ணிய அமுதே அப்படின்றாங்க. அப்போ அதுபோல் ஒரு பொய்படாத கருணை நம்மள்கிட்ட வரணும் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த கடவுள் தன்மைக்கு நம்ம போனால் தான் நம்ம அந்த மாதிரி இருக்க முடியும். அப்போ வள்ளல் பெருமான் வந்து சத்திய சிறுவிண்ணப்பத்தில் எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அதை படிக்கும்போது தெரியும் வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய கடவுள் யார், அவரை நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத அங்கே தெளிவாக சொல்கிறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், இந்த வரிகளுக்கான விளக்கமும் அங்கே தெளிவாயிரும். பாருங்கள் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். உயிர்களின் அகத்தும் புறத்தும் அகப்புறத்தும் புறப்புறத்தும் நீக்கமின்றி நிறைந்து விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, இம்மனித தேகத்தில் செலுத்திய காலத்திலும் தாய் வயிற்றிலும் சிசு பருவத்திலும் குமாரப் பருவத்திலும் பலவேறு அவத்தைகளால் அறிவின்றி இருந்தோம் ஆகலில் தேவரீர் பெருங்கருணை திறத்தை அறிந்து கொள்ளாமல் வீண் போது கழித்தோம். அப்பருவம் கழிய இப்பருவத்தினிடத்தே எல்லா அண்டங்களையும் எல்லா உலகங்களையும் எல்லா உயிர்களையும் எல்லா பொருள்களையும் மற்ற எல்லாவற்றையும் தோற்றுவித்தும் விளக்கம் செய்வித்தும் துருசு நீக்குவித்தும் பக்குவம் வருவித்தும் பலன் தருவித்தும் எங்கும் பூரணராய் விளங்குகின்ற ஓர் உண்மை கடவுள் உண்டென்றும் அக்கடவுளை உண்மை அன்பால் கருத்தில் கருதி வழிபாடு செய்யின் அக்கடவுள் திருவருள் நமது கருத்தின் கண் வெளிப்பட்டு விளங்குமென்றும் அத்திருவருள் விளக்கத்தால் மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாது பே தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை அடைதல் கூடுமென்றும் எங்கள் அறிவில் தேவரீர் திருவருளால் உண்மைப்பட உணர்த்தி அருளப் பெற்றோம். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க பாருங்கள். உண்மை கடவுளை உண்மை அன்பால் கருத்தில் கருதி வழிபாடு செய்யின் அக்கடவுள் திருவருள் நமது கருத்தின் கண் வெளிப்பட்டு விளங்கும். அப்போ உண்மை கடவுள், அந்த கடவுள் யார் அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். அந்த உண்மை கடவுளை உண்மை அன்பால் கருத்தில் கண் வைத்து அந்த வழிபாடு செய்யணும் அப்படின்றாங்க. அப்போ இங்கே நம்ம தெளிவாகுது. அப்போ நம்மளுக்கு அப்படி செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? கடவுளுடைய பெரும் சீர் என்ன அது? அது வந்து பார்த்திங்கன்னா மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து எவ்விடத்தும் எக்காலத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை அடைதல் கூடும். அப்போ உண்மை அன்பால் உண்மை உண்மை கடவுளை உண்மை அன் உண்மை அன்பால் நாம் வழிபாடு செய்தால் நமக்கு பெரும் சீர் என்று சொல்லக்கூடிய, இப்போ நான் படித்தேன் பார்த்தீங்களா, அந்த பேரின்ப சித்தி பெருவாழ்வே கிடைக்கும். அதைத்தான் சொல்கிறாங்க இந்த வரிகளும். அதான் சொல்லுது. பொய்ப்படா கருணை புண்ணிய அமுதே கைப்படா பெரும் சீர் கடவுள் வானமுதே. கடவுள் கொடுக்கக்கூடிய அந்த வானமுதத்தை நாம் பெறணும் அப்படின்னா நாம் எப்படி இருக்கணும்? உண்மை கடவுளை உண்மை அன்பால் வழிபாடு செய்யணும். வழிபாடு செஞ்சு அந்த பொய்படாத கருணை இருக்கணும். அதே இங்கே தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த கருணையில் சிறிது கூட பொய்படாமல் அந்த உண்மையான ஜீவகாருண்யம் பண்ணணும் அப்படின்னு தான் இங்கே தெளிவாக சொல்கிறாங்க. சரி, அடுத்த ரெண்டு வரிகள். அகம்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த நான்கிடத்தும் ஓங்கிய அமுதே. அகமாகிய ஆன்மாவிலே அக அமுதமாகவும், மனம் புத்தி சித்தம் அகங்காரம் ஆகிய கரணங்களிலே புற அமுதமாகவும், ஜீவனிலே அகப்புற அமுதமாகவும், மெய் வாய் கண் மூக்கு செவி ஆகிய இந்திரியங்களிலே புறப்புற அமுதமாகவும் ஆகிய நான்கு இடத்தும் ஓங்கிய அமுதே அப்படின்றாங்க. இதுக்கு உரைநடை பகுதியில் வள்ளல் பெருமான் அண்டபிண்ட அமுதங்கள்ன்ற தலைப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ட அமுதம் நான்கு, அவை அக அமுதம், அகப்புற அமுதம், புற அமுதம், புறப்புற அமுதம் ஆகிய மலை அப்படின்றாங்க. அடுத்து பிண்ட அமுதம் நான்கு, அக அமுதம், அகப்புற அமுதம், புற அமுதம், புறப்புற அமுதம் ஆகிய வியர்வை அப்படின்றாங்க. ஸோ இதிலிருந்து இந்த வரிகளில் அந்த அவர் சொல்லக்கூடிய அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் இந்த எல்லா இடத்துலையும் உள்ள அந்த அமுத நிலைகள், அங்கே கிடைக்கக்கூடிய அமுதங்களை பற்றி இந்த வரிகளில் சொல்கிறாங்க. சரி, அடுத்த இரண்டு வரிகள். பனி முதல் நீக்கிய பரம்பர அமுதே, தனி முதலாய சிதம்பர அமுதே. அதாவது பனி அப்படின்னா நடுக்கம், அதாவது பயம். இந்த பயத்தினால் ஏற்படக்கூடிய நடுக்கம் முதலாகிய எல்லா துரிசுகளையும், அதாவது எல்லா குற்றங்களையும் நீக்கிய மேன்மை பொருந்திய அமுதே, எல்லாவற்றிற்கும் முதன்மை தானத்தில் விளங்கும் சிதம்பர அமுதே அப்படின்னு தான் இந்த வரிகளுக்கு விளக்கம். இதுக்கு நம்ம வந்து இந்த நடுக்கம், பயம் இதெல்லாம் வந்து நம்ம போகணும். இது வள்ளல் பெருமான் அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதே அப்படின்னு பாடல் பாடியிருக்கிறாங்க. அதில் எவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க பாருங்கள். அந்த பாடலை நம்ம படிக்கும்போதே நம்மளுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த பாடலை படிச்சுட்டு அடுத்த வரைக்கும் போகிறேன். அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதே, வஞ்சமிலா நாம் வருந்திடில் அப்போதே அஞ்சல் என்பார் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். துய்யர் அருட்பெரும் அருட்பெரும் ஜோதியார் நம்முடைய ஐயர் இதோ திரு அம்பலத்தில் இருக்கின்றார். மண்ணில் நம்மை ஆண்ட வள்ளலார் நம்முடைய அண்ணல் இதோ திரு அம்பலத்தில் இருக்கின்றார். இப்புவியில் நம்மை என்று கொண்டு ஆண்ட நம் அப்பர் இதோ திரு அம்பலத்தில் இருக்கின்றார். ஜோதி அருட்பெரும் ஜோதியார் நம்முடைய ஆதி இதோ திரு அம்பலத்தில் இருக்கின்றார். தாண்டவனாரென தான் தடுத்தாட்கொண்ட ஆண்டவனார் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். வன்பர் மனத்தை மதியாதவர் நம் அன்பர் இதோ திரு அம்பலத்தில் இருக்கின்றார். நம்மை ஆட்கொள்ள நடம்புரிவார் நமது அம்மையினோடு இதோ அம்பலத்தில் இருக்கின்றார்.
பாடுகின்றார்க்கு அருள் பண்பினர் ஞான கூத்து ஆடுகின்றார் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். நீலவல்லாருக்கு மேல் நீலவல்லார் நம்மை ஆளவல்லார் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். இன்புடையார் நம் இதயத்து அமர்ந்த பேர் அன்புடையார் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். செறிவுடையார் உளத்தே நடம் செய்கின்ற அறிவுருவார் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். எவ்வளோ தெளிவாக இந்த பாடலில் சொல்கிறாங்க பாருங்கள். நம்ம எதுக்கும் அஞ்ச வேண்டியதில்லை. அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வஞ்சமிலார் நெஞ்சில் வஞ்சமிலா நாம் வருந்திடில் அப்போதே அஞ்சல் என்பார் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். துயர் அருட்பெரும் ஜோதியார் நம்முடைய ஐயர் இதோ திரு அம்பலத்தில் இருக்கின்றார். வேற எங்கேயும் இல்லை, இங்கே தான் இருக்கிறாங்க. நம்ம எங்கேயும் போய் தேடி அலைய வேண்டியதில்லை. எதுக்கு பயம்? பயமே தேவையில்லை. இங்கேயே இருக்கிறாங்க. நம்ம எப்பயுமே இங்கே, அதான் சிற்சபையில் எப்பயுமே கவனத்தை வைக்க சொல்கிறாங்க. இங்கே நம்ம வச்சுக்கிட்டே இருக்க இருக்க நம்மளுக்கு துன்பம்ன்றது ஒன்றும் வராது, பக்கத்துலேயே வராது. அது ஆனால் அப்படி இருக்கும். இருந்தாலும் நம்ம இங்கே இருக்க இருக்க அதையெல்லாம் விலகி போயிடும். அப்படி அப்படியே எப்படி போச்சுன்னு அப்படியே போயிடும், ஓடியே போயிடும். அதனால் நம்ம பயப்பட வேண்டியது இல்லை. சரி, அடுத்த ரெண்டு வரிகள். உலகெல்லாம் கொல்லினும் உழப்பிலா அமுதே அழகிலா பெருந்திரள் அற்புத அமுதே. அதாவது உலகத்தார் அனைவரும் உண்டாலும் குறைவுபடாத அமுதே, அளவற்ற பேராற்றல் கொண்ட அற்புத செயல்களை நிகழ்த்துகின்ற அமுதே. இதுக்கு விளக்கம் பார்த்தோம்னா, வள்ளல் பெருமான் ஒரு சிறப்பான ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. அந்த பாடலில் சிற்சபையில் அந்த வள்ளல் பெருமான் தான் உண்ட அமுதத்தை கல் அப்படின்னு சொல்லி கூறி அந்த பாடலை சொல்கிறாங்க. அவர் அவர் உண்ட அந்த கல், சிற்சபையில் அவர் உண்ட அந்த கல் வந்து அமுதம் அப்படின்னு சொல்லி, அந்த அமுதம் வந்து இரவா நிலையில் இருத்துகின்ற கல் அப்படின்றாங்க. மேலும் உள்ள மயக்கத்தினை ஒளித்திடும் கல் அப்படின்னு சொல்கிறவங்க, நான் பெற்ற இந்த அனுபவத்தை நான் சொன்ன முறையிலேயே என்னை பின்பற்றி வருபவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் அந்த அறிவாகி அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த அமுதம் அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வரிகளில் சொல்கிறாங்க. அந்த பாடல் வரிகள் இதற்கு சிறப்பாக பொருந்தும். ஏன்னா அந்த பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் பெற்ற அந்த அமுதத்தை நாமும் அவர் எந்த வழியில் போய் பெற்றுக்கொண்டாரோ அதே வழியை பின்பற்றி பெற்றுக்கொண்டோமே ஆனால் அந்த இரவாத நிலையை பெற்று மேலும் அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தெளிவாக அந்த இதில் சொல்கிறாங்க. அதில் ஒரு முத்தாய்ப்பாக என்ன இருக்குன்னா, எத்தனை பேர் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வரிகளை படிக்கும்போது தெரியும், அது அவர் வழியில் எத்தனை பேர் வந்தாலும் குறைவில்லாமல் அந்த அமுதம் கிடைக்குமா. அதுவும் அந்த பாடல் வரிகளில் அந்த தொக்கி நிற்கிது. உள்ளார்ந்த கருத்தமாக படிக்கும்போதே தெரியும், அதுக்குள்ளே அந்த விஷயம் அப்படியே இருக்குது. என்ன என்ன வழியில் எத்தனை பேர் நீங்கள் வந்தீங்கனாலும் சரி, உலகத்தோர் இந்த உலகமே திரண்டு வந்தாலும் எல்லோருக்கும் குறைவில்லாமல் அந்த கடவுளுடைய அருள் அமுதம் கிடைக்கும்ன்றதான் அந்த வரிகள் சொல்லுது. அந்த பாடலை படித்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.
கல்லுண்டால் எனப் புகன்றார் கனகசபை நடுவே கண்டது உண்டு சிற்சபையில் உண்டதும் உண்டடி நான் எல்லுண்ட பலவிடயத்து இறக்கும் கல் அன்றே என்றும் இரவா நிலையில் இருத்தும் கல் உள்ளுண்டபோது மயக்கு மயக்குற்றிடும் கல் அளவே உள்ள மயக்க அனைத்தினையும் ஒளித்திடும் கல் மடவாய் அல்லுண்ட பிறரும் எனை அடுத்தடுத்து கண்டால் அவர்க்கும் எங்கு அறிவு தரும் யான் உண்ட கல்லே அப்படின்னு தெளிவாக அந்த பாடல் வரிகளில் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த இந்த வரிகளும் என்ன சொல்லுது? உலகெல்லாம் கொள்ளினும் உழப்பில்லா அமுதே அழகிலா பெருந்திரள் அற்புத அமுதே. அப்போ நம்ம வள்ளல் பெருமான் சொல்ல சொல்லிய அவர் வழிகாட்டிய அந்த பாதையிலேயே நம்ம பயணித்து பயணித்தோம். ஆனால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அவர் பெற்ற அந்த அமுதத்தை நாமளும் பெற்று இரவா நிலையை பெற்று அவர் சொல்லக்கூடிய அந்த மேலான அந்த ஞான நிலையை அடையலாம் என்பது சத்தியம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.